Hello friends, welcome to B D N two home. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் ஈஸியாக பண்ணக்கூடிய araikeeraiparuppukoottu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நாம் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் நாம் தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நாம் வடிகட்டிட்டு வேறு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். அரைக்கீரையில் உப்பு மஞ்சள் சேர்த்து இதை நாம் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி. இப்போ நம்ம கூட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை பொரிய விட்டுட்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் மூணு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வதங்க தேவையில்ல, லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு கீரை வதங்குறது வரைக்கும் நாம் வதக்கிக்கிட்டே இருக்கணும். மூடி போடக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே நாம் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ கீரை நல்லா வதங்கி சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் நாம் வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நாம் வெங்காயம் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ருசியான கீரை கூட்டு ரெடி.